ஆண்டவர் கற்பனை கட்டளை கொடுத்துட்டாருப்பா, அது ரொம்ப கஷ்டம் அதை கை கொள்றது, அதை என்னால கை கொள்ளவே முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கட்டளை கை கொள்ள முடியாது நீ சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறியா? ஓய்வு நாளைக்கு ஆராதனைக்கு வர முடியாதுன்னு சொல்றியா? உபவாசிக்க முடியாதுன்னு சொல்றியா? ஜெபிக்க முடியாதுன்னு சொல்றியா? ஆண்டவர் பக்கத்துல வர முடியாதுன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கிற கற்பனை கட்டளை தூரமானதும் இல்ல, மறைபொருளும் இல்ல. அதுக்கப்புறம் சொல்றாரு, இதை யாரப்பா எனக்கு வானத்துல போய் கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி அந்த வானத்துக்கு ஏறி போய் வாங்குறதா இல்லைன்ட்டாரு. ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கிற கற்பனை கட்டளை வானத்துல இருக்கிறதும் கிடையாது, எங்கேயாவது கடலை தாண்டி போய் தான் எடுத்துட்டு வரணுங்கிறது கிடையாது. அது எங்க இருக்குதாமா வாசிங்க. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது.
செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது.
அவ்வளவுதாங்க. தேவனுடைய வார்த்தை உங்க வாழ்க்கையை மாற்றும். அது உங்களுக்கு மறைபொருளானதும் இல்லை, அது உங்களுக்கு தூரமானதும் இல்லை, அது வானத்துக்கு மேலே இல்லை, அது கடலை தாண்டியும் அல்ல, அது உங்கள் இருதயத்தில் இருக்கிறது.